Hello friends, வணக்கம். Welcome to K J cooking and vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து ரொம்பவே சூப்பரான ஆரோக்கியமான ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் தான் நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. இன்னைக்கு வந்து டே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செகண்டு. நம்ம வந்து முப்பது நாள் பிரேக்ஃபாஸ்ட்டில் வந்து டுவெண்ட்டி செகண்டாவது பிரேக்ஃபாஸ்ட் டேக்கு நம்ம வந்துட்டோம். ஸோ இன்னைக்குள்ள பிரேக்ஃபாஸ்ட் வீடியோ நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதே போல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்குது, அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளால போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ மோஸ்ட்லி நிறைய உமன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது வயசுக்கு மேலே வீட்டில் தனியாக தான் இருப்பாங்க. ஸோ அவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க. பிள்ளைங்க எல்லாம் வந்து காலேஜ் ஸ்கூல்ஸுக்கெல்லாம் வந்து ஹாஸ்டலில் வெளியிடங்கள்ல எல்லாம் படிக்க போயிடுவாங்க. மோஸ்ட்லி நிறைய வீட்டில் அப்படி தான். ஆனால் வந்து சில வீட்டில் வந்து பிள்ளைங்க எல்லாம் அப்படி ஜ ஜாயிண்டாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து சில விஷயங்கள் பிரச்சனை கிடையாது. ஆனால் தனிமையாக இருக்கிற லேடிஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஓவர் திங்கிங் பண்ணுவாங்க. நடக்காததை கூட நடக்கிறது மாதிரியே ஒரு கற்பனை பண்ணிகிட்டே இருப்பாங்க வீட்டில். ஏன்னா அவங்களுக்கு காலையிலே குக்கிங் வேலையெல்லாம் முடிஞ்சிடும், வீட்டில் ரொம்ப வேலை இருக்காது. பசங்க இருந்தால் தான் அவங்க அதை செய்து கேட்பாங்க, இல்லைன்னா அவங்களுக்கு ஏதாவது வேலை செய்து கொடுப்போம். ரொம்ப நம்ம வந்து சுறுசுறுப்பாக இருப்போம், ஆக்டிவாக இருப்போம். ஸோ எதையுமே திங்க் பண்ணதுக்கூடிய டைம் நமக்கு கிடைக்காது. தனிமையாக இருக்கும்போது நம்ம கடந்த காலம், வர கா வரக்கூடிய நாட்கள், நிகழ்காலம், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து யோசித்து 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 ரொம்பவே ஸ்ட்ரெஸ் ஆகிடுவாங்க. நிறைய இழப்புகள் இருக்கும் அவங்களுக்கு. நிறைய காரியங்களை வந்து நல்லதெல்லாம் நினைச்சவே மாட்டாங்க. எந்த காரியம் வந்து கஷ்டம், யார் வந்து கஷ்டப்படுத்துறாங்களோ இல்லது எது வந்து கஷ்டமா அவங்களுக்கு ஃபீல் ஆகுதோ அதை தான் திங்க் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ அதுதான் வந்து பெண்களுடைய குணங்களே அதுதான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தனிமையாக இருப்போம். தனிமையாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கைத்தொழிலை கற்றுக்கணும். உண்மையாகவே நான் கூட நிறைய வாட்டி நினச்சிருக்கேன். ரெண்டு பசங்களுமே எனக்கு காலேஜில் வெளியில் ஊரில் படிக்க போயிட்டாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஏதோ என்னை வந்து தனி காட்டில் விட்டது மாதிரியே இருந்துச்சு. ஏன்னா ஹஸ்பண்டும் காலையிலே வேலைக்கு போயிடுவாங்க. ஸோ அப்போ வந்து தனிமையாக வீட்டில் இருக்கும்போது எனக்கு என்னவோ மாதிரி ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. வெளியிலே நம்ம வந்து நிறைய ஷேர் பண்ணவும் முடியாது. யார்கிட்டையுமே யாரை நம்பி இந்த காலத்தில் நம்ம சொல்லவே முடியாது. சொன்னால் வந்து நம்ம நேமும் டேமேஜ் ஆகும். அதே நேரத்தில் வந்து எல்லாத்தையுமே ஸ்பாயில் பண்ணி விட்டுருவாங்க. மோஸ்ட்லி நிறைய பேர், கொஞ்சம் பேர் அப்படி கிடையாது. ஸோ அதனால யார்கிட்டையுமே நம்ம வந்து ஷேர் பண்ண முடியாது நிறைய விஷயங்கள். நம்ம வந்து என்னது கஷ்டப்படுற விஷயங்களா இருந்தாலும் சரி, அது ஃபினான்ஸ் வழியாவோ ஹெல் எது வேணாலும் ஓகே தான், சரியா? அப்படி வந்து நம்ம வந்து சொல்லவே முடியாது. ஸோ நான் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருப்பேன். அதனால தான் நான் வந்து ஏதாவது நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சது தான் இந்த யூடியூப் சேனல். ஸோ எனக்கு வந்து டைம் பாஸ் ஆகணும். ஏன்னா வந்து நான் ஓவர் திங்க் பண்ணுவேன், நிறைய ஓவர் திங்க் பண்ணிகிட்டே இருப்பேன். அதனால வந்து ஏதாவது நம்ம வந்து ஆரம்பிச்சிடணும், ஏதாவது இல்லைன்னா ஏதாவது ஒரு நான் வீட்டில் கூட சொல்லுவேன், நான் இது தையல் தைச்சு படிக்க போகிறேன், எனக்கு வந்து ஏதாவது நான் வந்து இல்லைன்னா வந்து வீட்டில் இருந்து செய்யக்கூடிய மாதிரி ஏதாவது வந்து வேலை செய்யணும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேசிட்டே இருப்பேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் தான் நான் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சது. அதே போல் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தையும் நம்ம ஓவர் திங்கிங்லேயே இருக்கக்கூடாது. பிள்ளைங்களுடைய காரியங்களை நம்ம எப்படி கொண்டு போகலாம், அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம பிள்ளைங்களை எப்படி வழி நடத்தலாம், எந்த விதமாக அவங்களுக்கு நல்ல விஷயங்களை நம்ம கொடுக்கலாம், அட்வைஸ் எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம திங்க் பண்ணோம்னாலே நமக்கு வந்து மற்ற மாதிரி நம்மளை வந்து இரிட்டேட் இரிட்டேட் பண்ணுற அல்லது மன அழுத்தத்துக்குள்ளாக்குற அந்த விஷயங்கள்லேருந்து நம்ம வெளியில் வந்துடலாம். இதுதான் இன்னைக்கு தகவல். நம்ம வந்து குறிப்பாக வந்து வீட்டில் இருக்கிற தனிமையாக இருக்கிற லேடிஸ்க்காக நம்ம வந்து ப்ரேயர் பண்ண கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா மோஸ்ட்லி வந்து வெளியிலேயே அவங்களுக்கு சொல்லவே முடியாமல் நிறைய பெண்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. நமக்கு நமக்கு பக்கத்துல வீட்டில் இருக்கிறவங்க இருப்பாங்க, நம்ம ரிலேட்டிவ்ல இருப்பாங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, இல்லை நமக்கு வந்து நமக்கு வந்து தெரியாதவங்களா இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக எல்லாம் வந்து நம்ம செய்யக்கூடிய ஒன்றே ஒன்று என்னன்னா நம்ம ப்ரேயர் பண்ணுறது தான். சரியா? இன்னைக்கு வந்து சமைப்போம் நம்ம. இன்னைக்கு வந்து சூப்பரான ஒரு ரெசிபி தான் நான் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக அந்த லெந்து வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சரியா? கமெண்ட் பண்ணுங்க, நான் பெஸ்ட்டாக பண்ணுறேன்னா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. சரியா? நம்ம இப்போ சமைப்போம். சரியா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ராகி தோசை தான் பண்ண போகிறேன். ரொம்ப ஹெல்த்தியானது இது ராகி தோசை. நேற்றுக்கே அரைச்சி வச்சுட்டேன் பாருங்க,
கர்த்தருடைய ராஜ்யத்துக்காக வாழணும். யுத்தம் பண்ணி தேவன் நம்முடைய தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றும் பொழுது உள்ள இருந்துகிட்டு இந்த குரூப்புக்கு.
ரொம்ப ஹெல்த்தி.
இந்த இது.
தக்காளி சட்னி வந்து ரெடி பண்ணிட்டேன் பாருங்களேன். இன்றைக்கி வந்து நேற்றைக்குள்ள வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், தேங்காய் போடாமல் தக்காளி சட்னி பண்ணேன். இன்றைக்குள்ள வீடியோவில் கொஞ்சமாக தேங்காய் போட்டு அப்படி தக்காளி சட்னி பண்ணேன். தாளிச்செல்லாம் ஊற்றிட்டேன்.
பாருங்கள், சூப்பராக வந்து ராகி தோசை வந்து சுட்டுட்டேன். செம்ம வாசனையாக நல்லா இருக்குது. இதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க, ரொம்ப நல்லது, ஹெல்த்தியானது. சரியா? இதில் வந்து இப்போ வந்து தக்காளி சட்னி வச்சு சாப்பிட போகிறேன்.
என்ன என்ன வா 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 புஸ் வா புஸ் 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 வா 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 வா.
பாருங்கள், சூப்பராக வந்து ராகி தோசையும் சட்னியும் வந்து ரெடி ஆயிட்டு. இப்போ மாமிக்கு சாப்பிட கொடுக்க போகிறேன்.
சூப்பராக ரெண்டாவது முறையும் சாப்பிட உட்காந்தாச்சு. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டைம் வந்து இதே மாதிரி தோசை எடுத்து வச்சுட்டு காஃபியெல்லாம் ஊற்றி வச்சுட்டு சூட் பண்ணேன். ஆனால் ஆன் பண்ணாமல் சூட் பண்ணி பேசி எல்லாம் முடிச்சுட்டு போய் பார்த்தா வீடியோ அங்கே ஆன் பண்ணவே இல்லை. தோசை ஃபஸ்ட்டு ரெண்டு தோசை சாப்பிட்டு முடிச்சுட்டேன். இது வந்து மூணாவது தோசை. அடுத்த வீடியோவுக்கு வந்து நம்ம வந்து தோசை சாப்பிடணும்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு தோசை வந்து சுட்டுட்டேன். காலையில் பாருங்க, என்னை மூணு தோசை ஆயிட்டு. சரி, நான் இப்போ வந்து சாப்பிட போகிறேன். ஃபஸ்ட்டே நான் சாப்பிட்டதுனால எனக்கு தெரியும் ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. ராகி தோசை வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக தான் இருக்குது. நீங்கள் இதே மாதிரி கண்டிப்பாக செய்து பாருங்கள், உண்மையாகவே நல்லா இருக்குது. சரியா? எனக்கே சிரிப்பு சிரிப்பாக வருது. என்ன தெரியுமா, இது செகண்ட் ஷூட்டிங். ஃபஸ்ட்டு வந்து ஷூட் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுட்டு ஆன் பண்ணாமல் வந்ததுனால இந்த தக்காளி சட்னி வந்து ராகி தோசைக்கு வந்து செம காம்பினேஷன். தேங்காய் சட்னியோட தக்காளி சட்னி வந்து ராகி தோசைக்கு நீங்கள் செய்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்க, சரியா? ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் ராகி தோசையை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். குட்டி பசங்களுக்கும் எல்லாருக்குமே கொடுக்கலாம், சரியா? எல்லாருக்கும், வயசானவங்களுக்கும் கண்டிப்பாக செய்து கொடுக்கலாம். நம்ம வீட்டில் எல்லாம் அம்மா, அப்பா, மாமி, மாமா இவங்க எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு எல்லாமே நம்ம வந்து செய்து கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது கூட.
ஸோ அவங்களும் ஆசையாகவே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இன்னைக்கு இதுதான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. உங்கள் வீட்டில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் போடுற லென்த்தி வீடியோ, ஷார்ட்ஸ் வீடியோ இதெல்லாம் பார்த்துருந்ததுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சரியா? பிரேக்ஃபாஸ்ட்டு போட்டுட்டு கண்டிப்பாக போட்டுகிட்டே இருக்கேன். ஸோ அதெல்லாம் பாருங்கள். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய பிரேக்ஃபாஸ்ட்டெல்லாம் நான் போட்டிருக்கேன். குட்டி பசங்களுக்கெல்லாம் ஸ்கூலுக்கு கொடுத்து விட மாதிரிப்பட்ட பிரேக்ஃபாஸ்ட்டெல்லாம் போட்டிருக்கேன். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறமா வந்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாருமே நம்ம உலக மக்களுக்காக எல்லாம் ப்ரேயர் பண்ணுவோம். கிறிஸ்து பிறப்பு பண்டிகை காலங்கள் வந்து ரொம்பவே எல்லாருக்குமே ஹாப்பியாக இருக்கிறதுக்கு ப்ரேயர் பண்ணுவோம். குறிப்பாக வந்து ஏழை எளிய மக்களுக்காக நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். ஒரு ட்ரெஸ் எடுக்க முடியாமல் கூட நிறைய பேர் பார்த்துட்டே இருப்பாங்க, யார் அதை எடுத்து தருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராக இருந்தாங்களா உங்களால் ஹெல்ப் பண்ண முடியும்னா கண்டிப்பாக பண்ணுங்க. ஒரு நேரம் சாப்பாடாவது வாங்கி கொடுங்க, ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுங்க. சரியா? அந்த மாதிரி சின்ன சின்ன உதவிகள் நம்ம செய்யும்போது நம்மளும் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்போம், வாங்குற அவங்களுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணுறவங்களுக்காக நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். நிறைய பேர் வெளியூர்லேருந்து வெளியிடங்கள்லேருந்தெல்லாம் சொந்த இடத்துக்கு கிறிஸ்மஸ் பண்டிகை காலங்களுக்காக வருவாங்க. இன்னைக்கு இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். நாளைக்கு சூப்பரான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டில் உங்களை நான் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களுக்கெல்லாம் tata, bye bye, take care friends, God bless you all, bye bye.